இந்த சிம்பிளான ஐடியாஸ் தெரிஞ்சால் கிச்சன் வேலைகள், வீட்டு வேலைகள் ஈஸியாக முடியும். அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ useful ஆகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியா, உருளைக்கிழங்கு சூடாக இருக்கும்போது அதோட தோலை உரிக்கணுங்கிற தேவை வந்ததுன்னா அந்த டைமில் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். அவசரமாக சமையல் பண்ணும்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்கை தோல் உரிக்க தேவை ஏற்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் அது சூடாக இருந்ததுன்னா நம்மளால் கை வைக்கவே முடியாது. இது போன்ற நேரங்களில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் பயன்படுத்தி அந்த உருளைக்கிழங்குல இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணும்போது அது ரெண்டாக மூணாக உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இதோட தோலை நம்ம சுலபமாக உரிக்க முடியும். இனி உருளைக்கிழங்கு சூடாக இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதை அப்படியே நசுக்கிறதுக்கும் இந்த டம்ளரை பயன்படுத்தலாம்.
இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
ஒரு சில பலகாரம் செய்யணும்னா லிட்டர் கணக்கில் எண்ணெய் தேவைப்படும். அந்த எண்ணெயை கடாயில் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம பொரிச்சு எடுப்போம். பலகாரம் பொரித்த இந்த எண்ணெயை நம்ம மறுபடி சமையலுக்கு பயன்படுத்துறது உடல் நலத்துக்கு கேடுங்க. அதனால நிறைய பேர் இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணுவோம். அதுபோல் எண்ணெயை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இனி உங்களோட லிட்டர் கணக்கான எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. பலகாரங்கள் பொரிக்க போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இதை மட்டும் செஞ்சுக்கணும். இப்போ நான் உருளைக்கிழங்கு போண்டா, வெங்காய பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி போண்டா பஜ்ஜிலாம் செய்யணும்னா லிட்டர் கணக்கான எண்ணெயை கடாயில் ஊற்றுவோம். அது போல் செய்ய தேவையில்லைங்க. உருளைக்கிழங்கு மசாலா இது போல் பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். நான் இப்போ அடுப்பில் ஒரு பணியார சட்டி தான் வச்சுருக்கேன். இது போல் பணியார சட்டி பயன்படுத்தும் போது லிட்டர் கணக்கான எண்ணெய் தேவைப்படாது. இந்த பணியார சட்டியில் இருக்க குழியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பஜ்ஜி போண்டாவை ரொம்ப ஈஸியாக பொரித்து எடுக்கலாம். இதோட சுவையும் குறையாது, நமக்கும் அதிக அளவு எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. அதே போல் இந்த மெத்தடில் பஜ்ஜி போண்டா செய்கிறதுனால நேரமும் மிச்சமாகும், கேஸோட செலவும் ரொம்ப கம்மியாகும். இதில் நான் முதல்ல உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சு காட்டுறேன். அதன் பிறகு பஜ்ஜி எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். சப்போஸ் இது உங்களுக்கு கைகளில் போட சிரமமாக இருக்குன்னா நீங்கள் ஸ்பூனில் கூட இந்த உருண்டையை இந்த மெத்தடில் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு போண்டாவை பணியார சட்டியில் செஞ்சு பாருங்கள். லிட்டர் கணக்கான எண்ணெயை வேஸ்ட் பண்ண தேவை இருக்காது. வயசானவங்க, எண்ணெய் பலகாரம் ஒத்துக்காதவங்க, டயட்டில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் இந்த மெத்தடில் பஜ்ஜி சாப்பிட்லாங்க. இது அதிக அளவு எண்ணெயில் வெந்திருக்காது. ரொம்ப மிதமான அளவு எண்ணெயில் தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு பேட்ச் அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு போண்டா போட்டு எடுத்துட்டேன். இன்னுமே பணியார சட்டியில் எண்ணெய் மீதம் இருக்குது. அதில் நம்ம வெங்காய பஜ்ஜி போட போகிறோம். வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி பஜ்ஜி மாவில் கலந்துட்டு இது போல் உருண்டையாவோ இல்லை ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து பணியார சட்டியில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வெங்காய பஜ்ஜி சூப்பராக கிடைக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. தோசைக்கல்லில் தோசை ஊற்றினோன்னா சில நேரம் ஒட்டி பிடிச்சிக்கும், தோசை திருப்பி போட வராது. அப்படி இல்லைன்னா தோசை பிஞ்சு போயிட்டே இருக்கும். இதனாலேயே நிறைய பேர் நான்ஸ்டிக் தோசைக்கல்லில் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு வரோம். நான்ஸ்டிக் பயன்படுத்துறது உடம்புக்கு ரொம்பவே கெடுதலுங்க. அதுக்கு பதிலாக இரும்பு தோசைக்கல்லை இந்த மெத்தடில் வாழை இலை பயன்படுத்தி நான்ஸ்டிக் கல் போல் மாற்ற முடியுங்க. அது எப்படின்னு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு தேவை ஒரு சின்ன துண்டு அளவு வாழை இலை எடுத்துக்கோங்க. இந்த வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் மடித்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்திருக்க வாழை இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இன்னொரு துண்டு வாழை இலை வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றாமல் வெறுமனை அரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்குங்க. இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ அடுப்பில் இரும்பு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழை இலையை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா இந்த தோசைக்கல்லோட எல்லா பக்கமும் படுறா போல் பரப்பி விட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவை விளக்கெண்ணெய் தாங்க. ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. அது ஒரு 2 மூடி அளவு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை தோசைக்கல் ஃபுல்லாக படுறா போல் பரப்பி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய், இந்த வாழை இலையோட பவுடர், இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து கொடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அந்த தவால கோட் ஆகிற போல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. வாழை இலை தோசைக்கல்லுக்கு ஒரு நான்ஸ்டிக் போல் கோட்டிங் கொடுக்கும். வாழை இலையை தோசைக்கல்லோட எல்லா பக்கமும் படுறா போல் நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது போல் செய்கிறதுனால தோசைக்கல்லோட ஓரப்பகுதி எல்லாமே நமக்கு நல்லாவே நான்ஸ்டிக் போல் வேலை செய்யும். நீங்கள் இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கீங்க, பழசாயிடுச்சுனாலும் இந்த மெத்தடில் அதை பழக்கப்படுத்த முடியும். புதுசாக தோசைக்கல் வாங்கியிருக்கீங்கனாலும் இந்த மெத்தடில் பழக்கப்படுத்த முடியும். தோசையே வரல அப்படின்னாலும் இந்த மாதிரி பழக்கப்படுத்த முடியும். இது போல் நீங்கள் பண்ண பிறகு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு முட்டையை ஊற்றிட்டு நல்லா அதை கிளறி கிண்டி எடுத்துட்டு அதன் பிறகு வாஷ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லை பழக்கப்படுத்துறதுக்கு வாழை இலை கூட நம்ம பயன்படுத்தலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய தோசைக்கல், புது தோசைக்கல், தோசை வராத தோசைக்கல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக தோசை வரும். இனி இரும்பு தோசைக்கல்லை நான்ஸ்டிக்காக மாற்ற கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்குற கொஷின், அடித்தட்டு idly குழஞ்சி போயிடுது, தண்ணி விட்டு போயிடுது, இதனால அந்த idly வேஸ்ட் ஆகிடுது அப்படின்னு கேட்குறீங்க. இதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் idly ஊற்றி வச்சிங்கன்னா அடித்தட்டு idly வீணாக போகாதுங்க, தண்ணியும் விடாது. ரொம்ப சிம்பிளான ஐடியா. நிறைய பேருக்கு இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பிகினராக இருக்கவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேங்க.
நீங்கள் எப்பயும் போல் துணியில் ஊற்றுறீங்கனாலோ இல்லை இது போல் எண்ணெய் அப்ளை பண்ணி idly ஊற்றுறீங்கனாலோ எடுத்து வச்சுக்கோங்க. மாவையும் ஊற்றிக்கோங்க. இப்போ idly பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி கொதித்த பிறகு idly தட்டை ஒன்று ஒன்றா உள்ளே வைங்க. நீங்கள் 2 தட்டு 3 தட்டு எத்தனை வச்சுருந்தாலும் இந்த மெத்தடில் idly தட்டை உள்ளே வைக்கணும். இது போல் நீங்கள் வைக்கும்போது அடித்தட்டு idly யில் அந்த தண்ணி படாதுங்க. நான் பாருங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கேன். மாவு ஊற்றி வச்சுருக்க அந்த idly க்கு நேராக இருக்க கீழ்த்தட்டில் அந்த 3 ஓட்டை தெரியணுங்க. இந்த மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்கள் காட்டியிருக்கேன். இந்த 3 ஓட்டைக்கு கீழே மாவு இருக்கிற அந்த idly இருக்கும். இந்த மாதிரி வைக்கும்போது idly ஆவியில் வேகும்போது பாத்திரத்தில் தண்ணி கொட்டுனாலும் அந்த தண்ணி அந்த மாவில் விழுகாது. இதனால அடித்தட்டில் இருக்கிற idly தண்ணி விட்டால் போல் கொழ கொழன்னு ஆகாது. இதுக்கு மேலே 3வது தட்டு வச்சாலும் இதே மாதிரி அந்த ஓட்டைக்கு நேராக idly மாவு ஊற்றுன அந்த குழி இருக்கணும். இது போல் வச்சு பாருங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு idly கூட வேஸ்ட் ஆகாது, தண்ணியும் அதில் படாது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.